வணக்கம் மரியாதைக்குரிய பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதில் பாரதிய ஜனதா கட்சி பெருமை கொள்கிறது நான் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக இருந்தபோது பாரதிதாசனின் பாடல்தான் அங்கே தமிழ்தாய் வாழ்த்து காசி சங்கமம் நடக்கும் பொழுது தமிழ் சங்கமம் நடக்கும் பொழுது அங்கே தமிழ்நாட்டின் தமிழ்தாய் வாழ்த்தையும் நான் பாடினேன் புதுவையின் தமிழ்தாய் வாழ்த்தையும் நான் பாடினேன் அந்த அளவிற்கு நாங்கள் தமிழுக்கு மரியாதை கொடுப்பவர்கள் ஆனால் இங்கே ஆண்டு கட்சி காங்கிரஸ் கூட்டணி தலைவர்கள் தமிழ் என்று வந்தால் கூட அதில் ஜாதியை பார்க்கிறார்கள் மதத்தை பார்க்கிறார்கள் பாரதிதாசன் என்றால் பாரதியை கொண்டாடியவர் பாரதிதாசன் ஆனால் இன்று மத வேற்றுமை இருக்கிறது இருக்கிறதுன்னு இருக்கிறது ஒன்றை முதலமைச்சர் என்று ஏதோ தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை தூண்டிக்கொண்டிருப்பதைப் போல பேசிக் கொண்டிருக்கிறார் ஆனால் பாரதியை இவர்கள் கொண்டாடுவதில்லை ஜாதி பார்த்தார்கள் அதே போல தமிழில் மதத்தை இவர்கள் பார்த்தார்கள் ஆன்மீக தமிழை இவர்கள் கொண்டாடுவதில்லை ஆக ஆரம்ப காலத்தில் இருந்து தமிழை கொண்டாடுவதில் கூட ஜாதி வேற்றுமை மத வேற்றுமையை பார்த்து தமிழில் கூட பிரிவினையை ஏற்படுத்தியவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் இன்று இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பிரிவினை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறார்கள் நான் கேட்கிறேன் ஏன் பாரதியை கொண்டாட மறுக்கிறீர்கள் ஏன் கம்பனை கொண்டாட மறுக்கிறீர்கள் அதுவும் தமிழ்தானே தானே தமிழில் கூட வேற்றுமை விதைத்தவர்கள் நீங்கள் இன்று முதலமைச்சர் சொல்கிறார் மத்திய அரசு ஏதோ பல தடைகளை கொண்டு தடுத்து கொண்டிருக்கிறதா என்ன தடை என்று நான் கேட்கிறேன் ஏதோ தினம் தினம் மத்திய அரசு இவர்களை ஆட்சி நடத்த விடாமல் தடுத்து கொண்டிருப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறார் யார் தடை செய்கிறார்கள் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் ஏறக்குறைய ஒன்பது பேர் மேல் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது யார் அரசாங்கத்திற்கு தடையாக இருக்கிறார்கள் ஊழல் குற்றச்சாட்டு என்றால் இவர்கள் சுரண்டிய பணம் யாருடையது தமிழக மக்களிடம் இது மத்திய அரசிடம் இருந்து நிதி எங்கே நிதி எங்கே கேட்டா இவர்கள் சுருட்டிய பணத்தை எடுத்து பார்த்தால் அதை விட அதிகமாக இருக்கும் இன்னைக்கு ஐ பெரியசாமி உட்பட அவர் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது ஆக நீங்கள் ஆட்சிக்கு வருவது எதற்காக என்றால் மக்களின் பணத்தை சுரண்டுவதற்காக இங்கே காஷ்மீராக விடமாட்டோம் என்று சொல்கிறார் அது மக்களின் நல்ல எண்ணம் மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் எந்த ஆட்சியிலுமே குடி தண்ணீரில் மலம் கலக்கப்படவில்லை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் குடி தண்ணீரில் மலம் பள்ளி குழந்தைகளிடம் ஜாதிய வேற்றுமை இல்லை இதுவரைக்கும் இல்லை ஆனால் குழந்தைகளிடம் ஜாதிய வேற்றுமை விதைக்கப்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்று இந்து மக்கள் எந்த இடத்திலும் புறக்கணிக்கப்படவில்லை ஆனால் மத வேற்றுமையை ஒரு விழாக்கு வாழ்த்து சொல்லக்கூடாத அளவிற்கு கூட மத வேற்றுமையை விதைத்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள் முறியடிப்பார்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை முறியடிப்பார்கள் நான் கேட்கிறேன் எந்த ஆதாரமும் இல்லாமல் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி ஏதோ வேற்றுமையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் வக்ஃப்பதி ஷேக் தாவூத் கூட அவர்கள் சொல்லி ஷேக் அவர் சொல்லி இருக்கார் என்ன சொல்லி இருக்கார் நிறைய ஒன்பது லட்சம் கோடி மக்களின் பணம் சுருட்டப்பட்டு இருக்கிறது அது ஏழை இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படுவதற்காகத்தான் இந்த வக்ஃப் திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறது என்று ஒரு இஸ்லாமியர் சொல்கிறார் வக் வக் மூலமாக வக்ஃஃப் மூலமாக வருமானம் வந்திருந்தால் அத்தனை இஸ்லாமியர்களும் இன்று செல்வந்தர்களாக இருக்க வேண்டும் அவர்களை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் இன்றைக்கு முதலமைச்சர் எந்த தடையும் இல்ல நாங்க தடைகளை தாண்டுவோம் சொல்றாருல மத்திய அரசு தடையெல்லாம் கொண்டு வரல மின் தடையை இன்னைக்கு மாநில அரசு தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது நைட்ல நிறைய அணில்கள் ஓடுகிறது என்று நான் நினைக்கிறேன் எங்க வீட்டுல மட்டும் மூன்று முறை மின் தடை ஏற்பட்டு இருக்கிறது அணில் ஓடிக்கொண்டிருந்த அணில் இரவுல ஓடுகிறதா தடை தடை என்று சொல்கிறீர்கள் முதல் மின் தடையை நீங்கள் தடை செய்யல எந்த தடையை நாங்கள் தாண்டி கொண்டிருக்கிறோம் என்றால் மின் தடையை கூட நீங்கள் தாண்டல சாமானிய மக்கள் நேற்று எங்கள் வீட்டுக்குள்ள பக்கத்தில் உள்ள மக்கள்லாம் வெளியே வந்துட்டாங்க போன் பண்ணா மின்துறை ஊழியர்கள் வருவதில்லை ஏனென்றால் மின்துறை ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது என்று சொல்கிறார்கள் மின்துறை ஊழியர்கள் பற்றாக்குறை இன்னைக்கு மருத்துவமனையில் ஊழியர் பற்றாக்குறை அரசாங்க ஊழியர்கள் பற்றாக்குறை ஆக எல்லா தடைகளையும் தாண்டிடணும் ஒரு தடையை தாண்டுங்க அதுக்கப்புறம் நீங்க தடைகளை தாண்டிங்களா இல்லையா நாங்க பாக்குறோம் இல்லாத தடைகள் ஏதோ மத்திய அரசு டெய்லி உங்களுக்கு தடை போட்டு கொண்டிருக்க மாதிரியும் அது இவர்கள் தாண்டி கொண்டிருக்க மாதிரியும் பாம்பு நரி இன யார் யாரெல்லாம் இருக்கும் போது அணில கண்டுபிடிங்க இரவுல எந்த அணில் ஓடுதுன்னு கண்டுபிடிச்சு மின்தடையை தடை செய்யுங்க அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அதனால முதலமைச்சர் ஒரு பெரிய தோற்றத்தை கொண்டு தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை மாற்றுவதற்காக இதை மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு பொய் தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஏதோ மத்திய அரசு தினோ இவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருப்பதை போலையும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே மரியாதைக்குரிய அவங்க அப்பா கலைஞர் இருக்கும் பொழுது மாநில சுயாட்சிக்காக ஒரு ராஜமன்னார் கமிட்டி அமைச்சாங்க அது அவங்க பின்பற்றவே இல்லை ஏன்னா காங்கிரசுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அடிமையாகி விட்டது இன்னைக்கு ஏதோ நாங்க அடிமை கூட்டணி அடிமை கூட்டணி யாருக்கு அடிமையாக இருந்தீங்க காங்கிரசுக்கு அடிமையாக இருந்தீங்க ராஜமன்னார் கமிட்டி சொன்னதை கூட நீங்க நிறைவேற்ற முடியாம நீங்க காங்கிரசுக்கு அடிமையாக இருந்தீங்க இன்னைக்கும் காங்கிரசுக்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அதனால் ஏதோ கூடா கூட்டணி அடிமை கூட்டணி என்று சொல்வதையெல்லாம் இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் எந்த தடையையும் பாஜக மக்களுக்கு ஏற்படுத்தவில்லை இன்று சொல்கிறேன் என்று அவர் பாரதிதாசனின் பாடலில் ஒரு அழகான ஒரு வாசகம் வரும் செந்தாமரை காடு பூத்தது போல அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் அதே மாதிரி செந்தாமரை காடை நாங்கள் ஏற்படுத்துவோம் தமிழகத்தில் ஆக தமிழில் கூட வேற்றுமை விதைத்த நீங்கள் இன்று வேற்றுமை பற்றி பேசுகிறீர்கள் இன்னைக்கு கும்பமேளாவை பற்றி பேசுறாரு முதலமைச்சர் அவர்கள் இதே பீச்சில் ஆயிரக்கணக்கான மக்கள் சேர்ந்ததிலே உயிர்களை காப்பாற்ற முடியாத நீங்கள் நாற்பத்தி ஐம்பது கோடி மக்கள் கூடிய ஒரு கும்பமேளாவை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் கள்ளச்சாராய மரணங்களை தடுக்க முடியாத நீங்கள் இன்று நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் ஆக ஒரு சின்ன ஒரு சின்ன கூட்டத்தை கூட கட்டுப்படுத்த முடியாத நீங்கள் மற்றவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்க எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டை முத பாருங்க உத்தரப்பிரதேசத்தை பாரு மத்திய பிரதேசத்தை பாரு தமிழக மக்களை முதலில் முதல் வரை தமிழகத்தை பார்க்கச் சொல்லுங்கள் அதைத்தான் நான் மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் நன்றிப்பா இப்போ எலெக்ஷன் நேரத்தில் நிறைய இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுகள் வருது இப்போ அதிமுக பாஜக கூட்டணி முடிவாயிடுச்சு திமுக ஓரளவுக்கு நிறைவு பெற்று இப்போ விஜய் இருக்கிறாரு உங்களுடைய கூட்டணிக்கு அவர் அப்ரோச் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு விஜய் இப்போ தான் பூத் கமிட்டி கூட்டத்துக்கு இறங்கி வந்திருக்கிறார் அதற்கு பின்பு அவரது அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கும் பார்க்கலாம் ஆனா ஏதோ அதிமுக பாஜக கூட்டணி விமர்சிப்பவர்கள் அண்ணன் திருமாவளவனின் நிலை என்ன என்று கம்யூனிஸ்ட்களின் நிலை என்ன காங்கிரஸின் நிலை என்ன காங்கிரஸ்ல செல்வ துணை முதலமைச்சர் ஒரு போஸ்டர் ஒட்டினோன்னே அது கிழிக்கப்படுகிறது அண்ணன் திருமாவளவன் சுதந்திரமாக ஒரு நிகழ்ச்சியில் கூட கண்டுபிடிக்க முடியா கடைப்பிடிக்க முடியாத அளவுக்கு பங்கு கொள்ள முடியாத அளவுக்கு அவர் அழுத்தப்படுகிறார் ஆக அவங்க கூட்டணி தான் பிரச்சனை எங்க கூட்டணி இந்த பலமாக இருந்து கொண்டிருக்கிறது நன்றி மேடம் அதிமுக